அனைவருக்கும் வணக்கம். Dhaadi Dudes பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது தகவல் வேண்டியது இருந்துச்சுன்னா கூட நீங்க கமெண்ட்ல தெரிவிச்சுக்கோங்க. தொடர்ந்து பல புது விஷயங்களை வந்து நான் பதிவு செய்ய கடன்பட்டிருக்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுப்போம். கடந்த ஒரு பதிவில் வந்து நான் பேசுகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேஷ் ஃப்ளோ குவாட்ரண்ட்டை பற்றி பேசிட்டு இருந்தேன். Rich Dad Poor Dad, Robert Kiyosaki அவர் எழுதியிருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை பற்றி நான் பேசினேன். அது கடைசியில் வந்து ஒரு விஷயத்த நான் சொன்னேன். வங்கிகளுக்கு வந்து கடன் கொடுக்க ஒரு திறன் இருக்குது, அதுக்கு தான் ஃப்ராக்ஷனல் ரிசர்வ் பேங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி சொன்னேன். இந்த கடன் கொடுக்கறதுப்போ அந்த வட்டி வந்து யார் டிசைட் பண்றாங்க? கடனுக்கான வட்டி ஆகட்டும் அல்லது நீங்க ஃபிக்ஸட் டெபாசிட்ல வந்து பணத்தை போடுறீங்க பேங்க்ல அப்படின்னா அதுக்கான வட்டியை வந்து யார் டிசைட் பண்றாங்க அப்படின்னு முயற்சி, அதை வந்து யாரு கடைசியில வந்து அதுக்கு டிசிஷன் யார் எடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு நாடுக்கும் வந்து பிரத்யேகமான சென்ட்ரல் பேங்க் அப்படின்னு இருக்கு. நம்ம தேசத்துல வந்து சென்ட்ரல் பேங்க் அப்படின்னா R B I, Reserve Bank of India. என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு மாசத்துக்கு ஒரு ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா அதாவது பணவீக்கம் எவ்வளவு இருக்கு நம்ம தேசத்துலன்றதை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த பணவீக்கம் வந்து எதன் அடிப்படையில் அவங்க கண்காணிக்கிறாங்க அப்படின்னா கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ், அப்புறம் ஹோல்சேல் பிரைஸ் இன்ஃபிளேஷன், இதை மெட்ரிக்ஸ் எல்லாம் அவங்க கால்குலேட் பண்றாங்க. கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ்ல என்ன அப்படின்னா சரக்குகள் வந்து பொதுவாக வந்து மக்கள் வந்து என்னென்ன பொருட்களை வாங்குறாங்களோ அந்த பொருட்களுடைய விலைவாசிக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கணக்கெடுப்புன்னு சொல்லலாம். அந்த கணக்கெடுப்புக்கு ஏற்ற மாதிரியான நிர்ணயங்களை வந்து எடுத்துக்குவாங்க. எப்போ வந்து அந்த பொருட்களுடைய விலை அதிகமாயிட்டே போகுமோ அப்போ வந்து ஆர்பிஐ என்ன பண்ணும்னா சில முடிவுகளை எடுத்துக்கும். பொருட்கள் விலை அதிகமாக போச்சுன்றப்போ வட்டியை வந்து குறைச்சிரும். வட்டியை வந்து குறைக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த பொருட்கள் வந்து கிடைக்கிறதுக்கான சாத்தியங்கள் அதிகமாகும். ஏன் அப்படின்னா வட்டி கம்மியாச்சுன்னா ஒரு நிறுவனம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ப்ரொடக்ஷனை வந்து அது இன்க்ரீஸ் பண்ணும். அந்த ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணும்போது உற்பத்தி வந்து பெருசாக்க வைப்போ நிறைய பேர் வேலை வாய்ப்புக்கு அவங்க எடுத்துக்கிட்டு அந்த உற்பத்தியை இன்னும் பெருசாக்கும். உற்பத்தி பெருசாக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பொருளுடைய விலை குறையும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் ஆர்பிஐ வந்து என்ன பண்ணுன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஏத்துறது இறக்குறது பண்ணிக்கிட்டே இருக்கும். பொருளாதார சிக்கல் ஆகிறப்போ கூட இந்த மாதிரி ஆர்பிஐ நிறைய வந்து முடிவுகளை எடுக்கும். அதாவது விலைவாசியை கட்டுப்படுத்துறதுக்காக, பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்காக என்ன பண்ணும் அப்படின்னா வங்கிகள்ல இருக்கக்கூடிய வட்டியை வந்து ஏத்துறது இறக்குறது பண்ணும். சமீப காலமாகவும் நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா சில வருஷங்களுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து இந்த பேண்டமிக் கோவிட் வந்த சமயத்துலயும் வந்து அந்த காலகட்டத்திலையும் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, உங்களுடைய வங்கியில இருக்கக்கூடிய பிக்சட் டெபாசிட் அதோடைய வட்டி வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதே போலவே வந்து பாத்தீங்கன்னா கடன் கொடுக்குறப்போ கூட அந்த காலகட்டத்தில் கடன் வாங்குறவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா வட்டி வந்து குறைஞ்ச வட்டிக்கு கடன் வாங்கினாங்க. இதனால அட்வான்டேஜ் யாருக்கு டிஸ்அட்வான்டேஜ் யாருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே ஒரு வீடை வாங்கிட்டு இஎம்ஐ கட்டிட்டே இருப்பாங்க அப்படின்னா எப்போ வந்து இந்த வட்டி வீக்கம் இருக்கு, அதாவது வட்டியை வந்து குறைச்சிட்டாங்க அப்படின்னா ஆர்பிஐ மூலமா பேங்க் வங்கிகள் வந்து குறைச்சிருச்சு அப்படின்னா இதை நம்ம கண்காணிச்சுட்டே இருக்கணும் மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி. அப்போ வந்து வங்கியில போய் நம்ம கேட்டுட்டு வட்டி குறைச்சப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த இஎம்ஐ என்ன இருக்கு அதை ரீஃபைனான்ஸ் பண்ண முடியுமா பேங்கால அப்படின்றத விசாரிச்சுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி குறைஞ்ச வட்டி இருக்கிறப்பவே வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா சேவிங்ஸ் ஏதாவது இருந்துச்சு அல்லது ஃபிக்ஸட் டெபாசிட்டோ மியூச்சுவல் ஃபண்டோ தங்கமோ ஏதோ ஒன்று வச்சிருந்தோம் அப்படின்னா அதை வந்து சீக்கிரமா அதை லிக்விடேட் பண்ணிட்டு அதை பணம்னா பணமாக மாற்றிட்டு அதை கொண்டு போய் இன்ஸ்டால்மெண்ட்ல இஎம்ஐல வந்து அதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் கடன் கட்டக்கூடிய ஒரு டைம் என்ன இருக்கு, அந்த டியூரேஷனை நம்ம என்ன சொல்றோம், அந்த ஆண்டுகள் என்ன இருக்கோ அதை வந்து குறைக்கிறதுக்கான சாத்தியங்கள் அதிகமாக இருக்கும். எப்போ வந்து இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமோ, வாய்ப்புகள் கிடைக்குமோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்ல விரும்புகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டி வந்து மேலேயும் கீழே ஆகிறதுக்கு நான் சொல்லிட்டு இருந்தேன் consumer price index, wholesale price index, அது வந்து இன்ஃப்ளேஷனுக்கு அடிப்படையாக மெட்ரிக்ஸை வந்து எடுத்து ஆர்பிஐ முடிவு எடுக்குது அப்படின்றத நான் சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த வட்டி அப்படின்னு நம்ம என்ன சொல்றோம், அதை வந்து எதன் அடிப்படையில நம்ம இது பண்றோம்ன்றது நம்ம சொல்லிட்டோம், பணவீக்கம்னு சொல்லி. அந்த பணவீக்கத்தோடைய ஒரு சதவீதம்னு ஒன்று இருக்கும், ஒரு ரேஞ்சுன்னு இருக்கும். அது ஏழுல இருந்து ஒன்பது சதவீதம் ரேஞ்சில் இருக்கும்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த ஏழுல இருந்து ஒன்பது சதவீதத்துக்குள்ள வந்து பணவீக்கம் இருந்துச்சு அப்படின்றப்போ என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து வச்சிருக்கக்கூடிய ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் அல்லது நீங்க வங்கி கணக்குல வச்சிருக்கக்கூடிய அக்கௌண்ட்ல வச்சிருக்கக்கூடிய இந்த டெபாசிட் பணத்தோடைய வட்டி என்ன இருக்கு, அதுக்கும் இந்த விலை விலைவாசிக்கு இருக்கக்கூடிய அந்த சதவீதத்துக்கும் சேமா இருக்கிறப்போ உங்களுடைய பணம் வந்து பெருக மாட்டேங்குது, வளர மாட்டேங்குது அப்படின்ற ஒரு பிரச்சனைக்கு உண்டாகப்படும். அதனால ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் வட்டி இருந்தாலும் கூட நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்க, சேஃபா இருக்கும் வங்கியில இருந்தா எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்ற. ஆனா உங்க பணம் வந்து வளர மாட்டேங்குது, வாங்கும் திறனை வந்து அந்த பணம் வந்து இழந்துகிட்டே போகுது. அதாவது ஒரு பொருளை வந்து ஒரு வருஷம், அதாவது முதல் வருஷம் நீங்க நூறு ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கியிருக்கீங்கன்னா அடுத்த வருஷம் வரும்போது அது ஒரு நூ நூத்தி ஏழு ரூபா அல்லது நூத்தி எட்டு ரூபா ஆகிறதுக்கான சாத்தியங்கள் இந்த பணவீக்கத்தினால ஆகுது. அதனால இருக்கக்கூடிய வங்கியில இருக்கக்கூடிய பணம் ஒண்ணுதான், ஆனா வாங்கக்கூடிய பொருட்களுடைய விலை அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. அதை வந்து நம்ம பீட் பண்ணணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய பணம் என்ன இருக்கு அதை வந்து வெவ்வேறு விதமான ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ல நீங்க அதை வந்து முதலீடு செய்யணும் அப்படின்றது. எவ்வளோ என்ன மாதிரியான ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல முதலீடு செய்யலான்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுப்போம். இப்போ வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் அல்லது ஹோல்சேல் பிரைஸ் இன்ஃப்ளேஷன் வச்சு மட்டும்தான் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங் வந்து மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி பண்ணுவாங்க. அதை மானிட்டரி பாலிசி கமிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மீட்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா இதன் அடிப்படையில் மட்டும்தான் அவங்க நிர்ணயத்தை எடுப்பாங்க, முடிவு எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க பல விஷயங்களை வந்து அதுல பார்ப்பாங்க. அதாவது வந்து நம்ம நாட்டோடைய நம்ம தேசத்தோடைய கடன் எவ்வளோ இருக்கு, ஜிடிபி எவ்வளோ இருக்கு, எல்லாமே வந்து கண்காணிச்சுட்டு தான் அந்த ஒரு முடிவை எடுப்பாங்க. எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டை வைக்கலாமா, ஏற்றலாமா, இன்ட்ரெஸ்ட்டை வட்டியை வந்து ஏற்றலாமா இறக்கலாமான்ற முடிவை அவங்க எடுப்பாங்கன்றது. அதனால மூணு மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருக்கணுன்ற விஷயம். அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் மார்க்கெட் கூட அதில் வந்து இம்பேக்ட் ஆகுன்றது. இப்போ வந்து வட்டி வந்து வட்டி விலை குறைஞ்சிருச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்க விலை வந்து மேலே போக ஆரம்பிச்சிடும். பொதுவாகவே வட்டி விலை குறைஞ்சப்போ தங்க விலை மேலே போகும். அதே போல் ஷேர் மார்க்கெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்துடும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் இனிஷியலாக வந்து எந்த விதமான ரியாக்ஷன் எப்படி வந்து அது கண்காணிச்சே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்பிசி மீட்டிங் அடிப்படையில் கூட ஷேர் மார்க்கெட் ரியாக்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த முடிவுகளில் சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கான்றத அடிப்படையில் வந்து ஷேர் மார்க்கெட் கூட ரெஸ்பான்ஸ் எடுக்கும் அப்படின்றது. அப்போ வந்து ஷேர் மார்க்கெட் வந்து சில காலத்துக்கு அப்புறம், அதாவது வந்து இப்போ குறைஞ்ச பிறகு, கீழே விழுந்த பிறகு திருப்பி ரீபவுண்ட் ஆகும், மறுபடியும் மேலே ஏற ஆரம்பிக்கும். அப்போ வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்கிற டைம்ல கேஷாக வச்சிருப்பாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு தகவல் வந்து மார்க்கெட் கிராஷ் ஆனப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, முதலீடு செய்வாங்க, நல்ல நல்ல கம்பெனிகள் ஷேர்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்குவாங்கன்ற ஒரு விஷயம். அதே போலவே வந்து பார்த்தீங்கன்னா எப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாம் மேலே போக ஆரம்பிச்சிருமோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா ஷேர் மார்க்கெட்ல இருக்கக்கூடிய நபர்களை வந்து சேஃப்டிக்காக கொஞ்சம் பங்குகளை வந்து வித்துட்டு அந்த லாபத்தை எடுத்துட்டு போய் அவங்க இந்த எஃப்டிகள்லையோ அல்லது பேங்க்லயோ வச்சுக்குவாங்க. ஏன் அப்படின்னா அடுத்ததை எப்போ அடுத்த எப்போ ஒரு கிராஷ் வந்துச்சுன்னா அந்த பணத்தை மறுபடி ரீஇன்வெஸ்ட் பண்றதுக்கு அது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி. இது வந்து நம்ம தேசத்துல மட்டும் இல்லை, எல்லா நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த கேபிட்டல் மார்க்கெட்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள்ல இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷேர் மார்க்கெட்ல வந்து நம்ம எப்படி முதலீடு செய்யணும் அப்படின்னா அதுக்கு நிறைய விதங்கள் இருக்கு. நம்மளுடைய பணம் வந்து பெருகணும், அதாவது வளரணும் அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஃபிக்ஸட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல நம்ம போட்டால் கண்டிப்பா அவ்வளோ வளராது. அதுக்கு பதிலாக தான் நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்டோ அல்லது ஸ்டாக்ஸ் பை பண்றப்போ மட்டும்தான் உங்களுக்கு வந்து பணம் வந்து வளர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டாக்ஸை பை பண்றதப்போ உங்களுக்கு கொடுக்க வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வந்து சராசரியா பா பாக்குறோம்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு இருபது பதினெட்டுல இருந்து இருபது சதவீதம் எடுக்கலாம். அதாவது நீங்க கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அறிவு இல்லை, உங்களுக்கு வந்து அது அதை பத்தின ஒரு புரிதல் இல்லை, அறிவுன்றத ஒரு புரிதலா நான் சொல்றேன், உங்களுக்கு அந்த புரிதல் இல்லை அப்படின்றப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா பேசிவா கூட நீங்க முதலீடு செய்யலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னா அதை பத்தின அறிவை தெரிஞ்சுக்கிறதுக்காகவே இனிஷியலா நீங்க மியூச்சுவல் ஃபண்ட் முறை போய் மியூச்சுவல் மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க முதலீடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து படிப்படியாக படிப்படியாக ஷேர் மார்க்கெட்டை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு டிமேட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் வந்து பிரத்யேகமான பங்குகளை வந்து நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் மூலமாக ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட்ல பணத்தை போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். இதனால என்ன ஆகுது அப்படின்னா உங்களுடைய பணம் வந்து காலகட்டத்தில் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்து அப்படியே படிப்படியாக பெருக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல இன்னொரு சுவாரஸ்யகரமான ஒரு தகவல் என்னன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். பணத்தை வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வழியாக வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் வரைக்கும் நீங்கள் அப்படியே ஹோல்ட் பண்ணி வைக்கிறீங்க உங்க மியூச்சுவல் ஃபண்டையோ அல்லது உங்களுடைய ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோவோ. போர்ட்ஃபோலியோ அப்படின்னா ஒரு சூட் கேஸ்னு வச்சுக்கோங்களேன். அந்த சூட் கேஸ்ல பல விதமான ஃபைனான்சியல் அசெட்ஸை வச்சிருப்பீங்க. அதாவது ஷேர்ஸ், பாண்ட்ஸ், அப்புறம் டிபெஞ்சர்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட், அதுக்கப்புறம் ஃபிக்ஸட் டெபாசிட், இது எல்லாத்தையும் ஒரு ஒரு பெட்டிக்குள்ளே வைக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பெட்டி தான் போர்ட்ஃபோலியோன்னு சொல்லலாம். இந்த ஒரு போர்ட்ஃபோலியோ வந்து நீங்கள் வந்து அதிகமான ரிட்டர்ன்ஸ் நீங்கள் எதிர்பார்க்கணும். அது காம்பவுண்டிங் ஆக விட்டால் மட்டும்தான் நீங்கள் அதிகமான ரிட்டர்ன்ஸை பார்க்க முடியும். அதை வந்து ஒரு வருஷமோ ரெண்டு வருஷத்துலேயே உங்களுக்கு காம்பவுண்டிங் ஆகாது, பல வருஷங்கள் வேணும். அதனால தான் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் வந்து முதலீடு செய்யணும் அப்படின்னா இளம் வயசு வயதுல இருந்தால் நீங்கள் அதை ஆரம்பிச்சாத மட்டும்தான் நீங்கள் இன்னும் அதிகமாக வந்து பணத்தை குறுகிய காலகட்டத்தில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நாற்பது ஐம்பது வருஷத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்கள் கார்பஸ் வந்து பில்ட் பண்ணலாம், ஒரு தொகையை வந்து நீங்கள் பில்ட் பண்ண முடியும். நீங்கள் லேட்டாக ஆரம்பிக்க ஆரம்பிக்க என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காம்பவுண்டிங்ன்ற அந்த டைம் என்ன இருக்கோ அந்த டைம் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய ரிட்டர்ன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே போகும். அதனால நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ சீக்கிரமாக வந்து ஒரு சோம்பேறித்தனம் படாமல் நீங்கள் ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண முடியுமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நீங்கள் வளர போறீங்க, உங்கள் பணம் வளர போகுதுன்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதனால உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் பங்குகளை வாங்கிக்கலாம். அதை வாங்குறதுக்கு முன்னாடியே ஒரு எமர்ஜென்சி ஃபண்டை வச்சுக்கோங்க. எப் எப்போ வர எமர்ஜென்சி ஃபண்ட் எதுக்கு வேணும் அப்படின்னா, ஒருவேளை மார்க்கெட் கிராஷ் ஆச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து இந்த எமர்ஜென்சி ஃபண்டை வச்சு நீங்கள் பணத்தை மேனேஜ் பண்ணிக்கலாம். அதனால ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் எப்பவுமே கட்டாயமாக இருக்கணும். அது வந்து ஒரு ஆறு மாசத்தோடைய சம்பளம் தொகைன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு ஆறு மாசத்தோடைய சம்பள தொகை எவ்வளோ இருக்கோ அதை வந்து அந்த எமர்ஜென்சி ஃபண்டில் ஒரு சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சுக்கோங்க. தொடாதீங்க. மார்க்கெட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை போட்டே போங்க. கிராஷ் ஆகும்போது வாய்ப்புகள் நல்ல வாய்ப்பு கிடைச்சிருச்சு, பணம் உங்களுக்கு இல்லைன்றப்போ அந்த எமர்ஜென்சி ஃபண்டில் இருக்கிற ஒரு சில கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து இதில் போட்டுக்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டுக்கு குறிப்பிட்ட ஒரு தகவல். அதே போலவே வட்டிக்கு சம்மந்தப்பட்டமான ஒரு விஷயம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே போலவே இன்னும் சுவாரஸ்யகரமான பதிவுகள் எல்லாம் வருங்காலத்தில் வரப்போகுது. உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ல தெரிவிச்சுக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Dhaadi Dudes சொல்லிட்டு இன்னொரு பதிவில் நான் சந்திக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் sandesh.